S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான கலர் பேட்சில் எங்கும் கிடைக்காத ஒரு அட்டகாசமான கலர் சினை மாடு மற்றும் ஒரு ஹெச்எஃப் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளுக்கான கறவை ரொம்ப ரொம்ப அதிக கறவை திறனில் நல்ல மாடுகள் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடுகள் இரண்டும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இது எந்த கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெட்டின் சட்டை மாடுங்க. ஒரு செவலை மரம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ரொம்பவும் அரிதான கலர் கொண்ட மாடுங்க. சூப்பர் கலர் பேட்சில் ஒரு அட்டகாசமான ஒரு சினை மாடுங்க. இந்த மாடு மட்டும் இவங்க வீட்லேயே கறந்த மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ இவங்க வீட்லேயே இருந்து கறந்த மாடு, அதுக்கப்புறம் மாடு வந்து இப்போ ரெண்டாம் நேரத்துக்கு சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நான் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு இருபத்தைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதாவது இப்போ தான் ஆறு பல்லுலேருந்து கடைப்பல் முளைக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்து நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு இன்னும் ஒரு பத்து நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க கண்ணினை. ஸோ மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாங்க. மாடு நல்ல உயரத்தில், அருமையான உடல் அமைப்பில், தேவைக்கேற்ற உடல் அமைப்பில் லைட்டாக இலப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. நிறைய நண்பர்கள் விரும்பி கேட்கக்கூடிய கலரில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் எண்பத்தொம்போதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு கருப்பு சட்டை ஹெச்எஃப் மாடுங்க. அந்த மொதல் மாட்டோட இது ஒரு சுத்து பெருமாடு, நல்லா தூக்கலான மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் அற்புதமான உடலமைப்பில் செம குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய அதிகபட்ச கறவை திறன் கொண்ட ஹெச்எஃப் மாடுங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. நிறை மாத சினை மாடு, ஒரு வாரத்தில் கண்ணு இணைக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இருபத்தைந்து லிட்டர் சாதாரணமாக கறக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். செம குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, அழகான முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா இதுவும் கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஆறு பல்லாக வந்து கடைப்பல் முளைக்குது அப்படின்றாரு. குறுங்காலில் நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல பெருமடியோடு இருக்குது. இன்னமும் அந்த மாடு வந்து மடி எடுத்து தான் கண் இறங்கும் அப்படின்றாங்க. இருபத்தைந்து லிட்டர் கறவை கேரண்டியோடவே மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. உங்களுக்கு சந்தேகம் எதனா இருக்குதுன்னா நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒரு பெரிய பட்ஜெட் போட்டு மாட்டை எடுக்கிறோம், நேரில் போய் பார்த்து அவங்க சொல்லதெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணி எடுத்தால் உங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க.
ஸோ ரெண்டு மாடுமே ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் தினேஷ் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம், கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் தொண்ணூத்தொம்போதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. லட்ச ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் கம்மி. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல எலும்பு கணத்தில் அற்புதமான உடல் அமைப்பில் அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஒரு சினை மாடாகவே இந்த மாட்டை பார்க்கலாங்க. மாடு இந்த அளவுக்கு சும்மா நெருப்பு மாதிரி இருக்கு பாருங்க. அற்புதமான உடல் அமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பிடிச்சிருந்தா நண்பர் தினேஷ் அவர்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். மொதல் மாடு எண்பத்தொம்போதாயிரம், இரண்டாவது மாடு தொண்ணூத்தொம்போதாயிரம் விற்பனை விலை நிர்ணயிச்சிருக்காருங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.